அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த குட்டி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஸ்கூட்டிலேயே ஈரோடு தான் போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னடா இது ஸ்கூட்டிலேயே ஈரோடு போகிறீங்களா அப்படின்னு நீங்கள் சாக்காகலாம். அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாக்கானேன். நான் வரமாட்டேன், வேணாம், நம்ம பஸ்ஸில் போகலாம், இல்லைனா ட்ரெயினில் புக் பண்ணி ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னோன்னே சின் பெரியவன் வந்து சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டான். இந்த சின்னவன் இருக்கான் பாருங்க, சரியான விசவண்டு. பைக்கில் போனால் ஜாலியாக இருக்கும், அப்படி இருக்கும், என்ஜாய் பண்ணலாம், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு பேசி அப்புறம் என்னோடய மைண்டை மாற்றிட்டான். சரி போ போகலாம் அப்படின்னு சொல்கிற சொல்லிட்டு நாங்கள் வந்து காலையில் ஏழு மணி ஏழரை மணி இருக்கும் லால்பேட்டையிலேருந்து கிளம்புனோம். கிளம்பி போகிறோம் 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 போய்க்கிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு டயர்டு ஆகிடுச்சி. போகும்போது கூட கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே வந்து வேடிக்கை பார்த்துட்டு அந்த மலைப்பகுதி போகிற வழி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். வரும்போது வந்து சரி மழை வச்சு ஈரோடுலேருந்து கொஞ்சம் தூரம் தான் தாண்டி இருப்போம். அவ்வளோ மழையாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து இது வாழ்க்கையிலேயே வந்து ஒரு அனுபவமாக இருக்கும். மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது பைக்கில் எழுபது எண்பது ஸ்பீடில் வந்தால் அவ்வளோ குளிர், அவ்வளோ ஒரு மழை. அப்புறம் ஒரு ஒரு இடத்துலையும் நிப்பாட்டி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்புறம் வந்தோம். லால்பேட்டை வர வரைக்கும் வேப்பூர் விருதாளம் வரைக்கும் மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மழை இல்லை, அவ்வளோ டயர்டாயிடுச்சு. அப்புறம் ஒரு இடத்துல வந்து நாங்கள் போகும்போது ஒரு இடத்துல மட்டும் காலையில் வீட்டில் டீ குடிச்சிட்டு போனது. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல, அது என்ன ஊருன்னே தெரியல, சேலத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி டீ குடித்தோம். சரி டீ குடிச்சிட்டு ஈரோட்டில் போயிட்டு நம்ம கடையில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா ஈரோடு மார்க்கெட். லொக்கேஷன் போட்டுட்டு தான் நாங்கள் வந்து லால்பேட்டையிலேருந்தே வந்து கிளம்புனோம். கரெக்டாக என் தம்பி வந்து லொக்கேஷன் பார்த்து ஈரோடுக்கு வந்துட்டான். நாங்கள் போய் சேர்ந்தது பார்த்திங்கன்னா ஈரோடு கரெக்டாக பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. ஏழு ஏழு இருபது ஏழரை மணிக்கு கிளம்புனோம், பதினொன்னே முக்காலுக்கு வந்துட்டோம். அங்கே போனால் ஒரு சாப்பாடு கடை கூட இல்லை, எல்லாமே ஹோல்சேல் கடை தான், ஹோல்சேல் மார்க்கெட்டு தான். ஒரு டீ கடையா ஒரு ஜூஸ் கடையா எதுவுமே இல்லை. போனோம் பார்த்தோம், அங்கே வேஸ்ட்டு தான். ஈரோடு போயிட்டு எல்லா கடையிலையும் வந்து ரேட்டு கம்மிலாம் கிடையாது. ஏதோ கொஞ்சம் எடுத்திருக்கோம். நான் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ வந்து வந்துட்டோம். வேப்பூரில் நின்று ஒரு கருப்பட்டி காஃபி கடையில் நின்று காஃபி குடிச்சிட்டு என்னோடய மூஞ்சை பார்த்தாலே தெரியும் அவ்வளோ டயர்டு. மழை தான். டீ காஃபி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.